அனைவருக்கும் வணக்கம். சைவநெறி தரம் 6 – அலகு 9 பஞ்சபுராணம். அதில் திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனார் தேவாரம். பாடல் 1. திருஞான சம்பந்தர் திருவாடுதுறையில் எழுந்தருளி இருந்தபோது அவரை காண தந்தையார் செய்யவிருந்த யாகக்கிரியைக்கு பொன் கொடுக்க விரும்பிய சம்பந்தர் திருவாடுதுறை ஆலயத்திற்கு சென்று இடரினும் தளரினும் என்று தொடங்கும் இப்பதிகத்தை பாடினார். அப்பொழுது இறையருளால் பொன் கிடைத்தது. அதனை தந்தைக்கு கொடுத்து யாகக்கிரியைக்கு பயன்படுத்துமாறு கூறினார். இதனுடைய பண் காந்தார பஞ்சமம். இப்பாடல் பாடப்பெற்ற திருத்தலம் திருவாடுதுறை. இந்த பாடலினை முதலில் பொருள் விளங்கும் வண்ணம் கற்போம். திருச்சிற்றம்பலம். இடரினும் தளரினும் எனதுரு நோய் தொடரினும் உனகழல் தொழுதழுவேன். கடல் தனில் அமுதொடு கலந்த நஞ்சை மிடரினில் அடக்கிய வேதியனே, இதுவோ எமையாளுமாறு ஈவதொன்றமக்கில்லையேல் அதுவோ உனதின்னருள் ஆவடு துறை அரணே. திருச்சிற்றம்பலம். முதலில் பத விளக்கத்தை நோக்குவோம். இடர் என்பது துன்பம். இங்கே கழல் என்பது திருவடி, அதாவது இறைவனுடைய திருவடி. கடல் என்பது இங்கே திருப்பாற்கடலினை குறிக்கின்றது. மிடறு என்பது கண்டம், அதாவது தொண்டை. வேதியன் என்பது வேத முதல்வன் இறைவன் சிவபெருமானை குறிப்பிடுகின்றது. அடுத்ததாக இதன் பொழிப்புரையை நோக்குவோம். பொழிப்புரை. திருப்பாற்கடலில் அமுதத்தோடு நஞ்சு கலந்த போது அதனை உண்டு கண்டத்தில் அடக்கிய வேத முதல்வனே, துன்பம், தளர்ச்சி, முற்பிறப்பு வினை என எத்தனை இடுக்கண் தொடர்ந்தாலும் அடியேன் உமது திருவடிகளையே தஞ்சமென வணங்குகிறேன். திருவாடுதுறையில் வீற்றிருக்கும் இறைவனே, நான் இவ்வாறு வணங்க நீர் எமக்கு ஈவதற்கு ஒன்றுமே இல்லை என்றால் இதுவோ நீர் அடியேனை ஆட்கொள்ளும் விதம், இதுவோ உமது திருவருள் என்று சம்பந்தர் சிவனிடம் இறைஞ்சுகின்றார். அதாவது நான் எத்தனை துன்பங்கள் வந்த போதும் உனது திருவடியையே தொழுகின்றேன். நீ தேவர்கள் அசுரர்கள் என்போர் பாற்கடலை கடைந்த போது தோன்றிய விஷத்தினை உண்டு அவர்களது துன்பத்தை போக்கினாய். ஆனால் எனக்கோ ஒன்றுமே இல்லை என்கிறாள். இதுவோ உனது அருள் என இறைவனை பார்த்து திருஞான சம்பந்தர் கேட்பதாக இப்பாடல் அமைகின்றது. மீண்டும் ஒரு முறை பாடலினை நோக்குவோம். இடரினும் தளரினும் எனதுரு நோய் தொடரினும் உனகழல் தொழுதெழுவேன், கடல்தனில் அமுதொடு கலந்த நஞ்சை மிடரினில் அடக்கிய வேதியனே, இதுவோ எமை ஆளுமாறு ஈவதொன்றெமக்கில்லையேல் அதுவோ உனதின் அருள் ஆவடு துறை அரணே. திருச்சிற்றம்பலம். இந்த பாடலின் பொருளினை நன்றாக விளங்கி கற்பதன் மூலம் நாம் இறையருளை பெற முடியும். நன்றி, வணக்கம்.